அழகுல சரசலா ஆக்ரோஷம் குடியேறி வருவேன். கொடுத்த வாக்க நிறைவேற்றி வரவள இந்த ஆதிபரா சக்தி அகிலத்தை காத்து வரவளா தான் இந்த அகிலாண்டேஸ்வரன் பேரெடுத்து வந்த கொடுத்த வாக்க இந்த அழகு முத்தாரி காப்பாத்தி கொடுத்துருக்கேன். அட்டகாலி எட்டு வரையும் அழகு முத்தாரி அரங்காத்தி விட்டுருக்கோம்ல. எத்தனை மனுஷ ஜென்மங்க என் உருவத்தை எடுத்து என் கோட்டைக்கு வந்தாலும் இந்த அங்காரகாளியும் ஒருத்தி என் அழகுல சரசம் ஒருத்தான் இறங்கி வருவேன். அடே அடி அடிக்க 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 மூணு வாய்ந்த செவ்வா உன் பிள்ளைகளை தனி எடுத்து அதுல அளவு குங்குமத்தை விட்டு அதுல ஒரு முத்தாரின் பேர் சொல்லி ஒரு சூடத்தை ஏற்றி உரங்காலோட மிதிச்சு தள்ளி விட்டான் அவனா. நீ நினைச்ச காரியத்தை இந்த அளவு முத்தாரு நடத்தி கொடுக்குறேன். எந்த ஒரு சஞ்சலத்தை நிக்கியோ அளவு முத்தாரு உன் திண்ணையில விளையாட வரேன். நான் நினைச்ச காரியத்தை அளவு முத்தாரு நடத்தி கொடுக்குறேன். நான் சொன்னதை நீ மூணு மாந்தியா செஞ்சு வா. உன் கோட்டால எல்லா கஷ்டத்தையும் இந்த அளவு முத்தாரு நிவர்த்தி பண்ணி காட்டுறேன்.
ஒரு சில காலகட்டத்துக்கு உன் சரசுல இருந்து என் பிள்ளை நான் விளக்கி விடுறேன். ஆ, அது உன் நல்லதுதான் மவனா. என் கோட்டையில ஒரு கனி வந்து சேர்ந்த வரைக்கும் என் பிள்ளை ஒன்னை விட்டு சிறுகாலம் விலகி இருப்பான். நான் சோதிக்க பிறந்தவா, சோதனையிலையும் ஒரு வேதனையை காட்டி உன்னை என் கொடி மரத்துக்குள்ள உட்கார பத்தியா? அதனால தான் அழகு முத்தாரு உன் மனசுல நீங்க ஒரு இடம் பட்டு நிக்க. ஆ, நீ எதுக்கும் கலங்காத, நீ நினைக்கிற காரியத்தை இந்த அழகு முத்தாரு நடத்தி கொடுக்கிறேன். ஆ, உன் பாரத்தை இந்த அழகு முத்தாரு என் சரத்துல ஏத்திக்கிறேன்.
அடிங்க.
உன் கோட்டையில வந்து நிக்கான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியோ? சோதனை செய்ய ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, உன் கோட்டைக்குள்ள இந்த அழகு முத்தாரு குடியேறி நிக்கிற நிலம் வரும். எங்க இருந்து வருவான்? நீ நினைச்ச காரியத்தை அவன் முன்ன நின்று நடத்தி கொடுப்பான். முத்தாருன்னு திருநாமத்தை சொல்லி எந்த ஒரு அடி எடுத்து வச்சாலும் என் திருநாமத்தை சொல்லி வா. அழகு முத்தாரு அழகு முத்து போல அழகு பாதத்தை உன் முன்னாடி எடுத்து வைக்க.
சரி. அடே.